தலைவலி, ஸோ இந்த headache அப்படின்னு சொல்கிற விஷயம் பெரும்பாலும் நிறைய பேருக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். எனக்கு வந்து தலைவலிங்க எந்த டைமில் ஸ்டார்ட் ஆகுன்றது எனக்கு முன்னாடியே தெரியும். ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ஒரு 2-3 நாட்கள் தொடர்ந்து நான் இந்த தலைவலியோடய போராட வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா டென்ஷன் headache தான் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பார்க்குறோம், ரொம்ப வந்து அதிகமான டென்ஷன் ஆகும் பொழுது தலைவலி ஏற்படுது. அதே மாதிரி இந்த ஹெட்டேக்கில் இன்னும் ஒரு டைப் அப்படின்னு பார்த்தோம்னா மைக்ரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை இடது பக்க வலியும் நிறைய பேர் நம்ம வந்து ஃபீல் பண்ணுறோம். ஸோ அந்த தலைவலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நிறைய பேருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ இந்த வலி பின்மண்டை பின் கழுத்து வரைக்கும் நமக்கு அதிகமான வலி வரும். இதிலிருந்து நம்ம மீள்வது எப்படி? அதிகமான தலைவலி இல்லை மைக்ரேனால் இத்தனை வருடங்களாகவே எனக்கு பாதிப்பு இருக்குன்னா இதை சரி செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து பார்த்தோம்னா முதல் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணணும்னா வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. தலைவலி, ஸோ இந்த headache அப்படின்னு சொல்கிற விஷயம் பெரும்பாலும் நிறைய பேருக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். எனக்கு வந்து தலைவலிங்க எந்த டைமில் ஸ்டார்ட் ஆகுன்றது எனக்கு முன்னாடியே தெரியும். ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ஒரு 2-3 நாட்கள் தொடர்ந்து நான் இந்த தலைவலியோடய போராட வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கு நிறைய லேடிஸ்க்கு வந்து பார்த்தோம்னா அந்த பீரியட்ஸ்க்கு முன்னாடி, ஸோ பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு 1 வீக் பிஃபோர் நமக்கு வந்து ப்ரீ மென்சுரல் சிம்டம்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி மசில் கிராம்ப்ஸ் இருக்கிறது, தலைவலி தொடர்ந்து ஒரு 2-3 நாட்களுக்கு தலைவலி இருக்கும், நாசியா, வாமிட்டிங் சென்சேஷன், இரவு தூங்கும் பொழுது மசில் கிராம்ப்ஸ் ஏற்படுறது, அடிவயிற்றில் அதிகமான வலி ஏற்படுறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து இருக்கும். அந்த நேரங்களையும் நமக்கு headache இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா டென்ஷன் headache தான் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பார்க்குறோம், ரொம்ப வந்து அதிகமான டென்ஷன் ஆகும் பொழுது தலைவலி ஏற்படுது. அதே மாதிரி இந்த ஹெட்டேக்கில் இன்னும் ஒரு டைப் அப்படின்னு பார்த்தோம்னா மைக்ரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி. பல மாதங்களாக இந்த ஒற்றை தலைவலியோடய நான் இருந்துட்டு இருக்கேங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து நமக்கு ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ நமக்கு தலையில் ஒரு வலி ஏற்பட்டுட்டே இருக்கும். ஸோ இந்த தலைவலி அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் நம்மளுடைய ரைட் சைடில் இருக்குது அப்படின்னா, அதாவது ரைட் சைடில் ஃபோர் ஹெட், நம்மளுடைய கழுத்து, பின் கழுத்து, காது வரைக்குமே இந்த வலி வந்து ஸ்ப்ரெட் ஆகிறத நம்ம பார்ப்போம். ரொம்ப வலி வந்து பெயின் சிவியராக இருக்கும், நம்மளால் வந்து தாங்கவே முடியாத அளவுக்கு வலி இருக்கும். அதே மாதிரி தான் லெஃப்ட் சைடு.
இடது பக்கமும் நமக்கு அதிகமான வலியை வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ இடது பக்க வலியும் நிறைய பேர் நம்ம வந்து ஃபீல் பண்ணுறோம். ஸோ அந்த தலைவலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நிறைய பேருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ இந்த வலி பின்மண்டை பின் கழுத்து வரைக்கும் நமக்கு அதிகமான வலி வர்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ இதை நம்ம வந்து சரிப்படுத்தணும் அப்படின்னா நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஸோ இந்த தலைவலிக்கான காரணங்கள் என்னன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா இந்த கிளஸ்டர் ஹெட்டேக் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹார்மோன் ஹெட்டேக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹார்மோன் இம்பேலன்ஸாக இருக்கும்போதும் நமக்கு தலைவலி ஏற்படலாம். இந்த கிளஸ்டர் ஹெட்டேக்கில் வந்து பார்த்தோம்னா ஃப்ரண்ட்லேயோ இல்லை பேக்லேயோ ரைட் ஆர் லெஃப்ட் ஏதாவது ஒரு பகுதியில் வந்து நமக்கு தலைவலி ஏற்படுறதும் நம்ம பார்க்குறோம். திடீர்னுங்க முன்னேற்றி வலிச்சுக்கிட்டே இருக்குங்க, பின்மண்டை ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தலைவலி வர்றதுக்கு முக்கியமான காரணம் நமக்கு நர்வ்ஸ் டிஸார்டர் அப்படின்னு சொல்லலாம். நரம்புகள் அதிகமாக பாதிக்கப்பட்டு அதனால் நமக்கு தலைவலி ஏற்படுது. ஸோ இது வந்து குறிப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா தலைவலிக்கான காரணம் என்ன? ஸோ இது எல்லாமே தைராய்டு பிரச்சனை இருந்தாலோ இன்டைஜஷன் ஒரு முக்கியமான காரணம். செரியாமை, நம்ம உணவு சாப்பிட்டு ரொம்ப நேரம் நீண்ட நேரம் எனக்கு வந்து உணவு செரிக்காமலே இருக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸோ அதுதான் நம்ம உணவு கேடடைந்து வாயுக்கள் வயிற்றில் உற்பத்தியாகி தலைவலியை உண்டாக்குது. ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல், ஸோ கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை ரொம்ப நாளாக இருக்குதுங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்குமே இந்த பிரச்சனை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மலச்சிக்கல் தொந்தரவு இருந்தாலும் நமக்கு சரியாகணும் அப்படின்னா ஸோ நமக்கு தலைவலி ஏற்படுது. இப்போ மலச்சிக்கல் குறையும் பொழுது தலைவலி குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதுவே ஹார்மோன் இம்பேலன்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த ஹார்மோன் தொடர்பான பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு நமக்கு ஸோ அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் சரியாகும் போதும் தலைவலி நமக்கு சரியாகிடுது. ஸோ இந்த காரணங்களால் இந்த ஹெட்டேக் இருக்குங்க. இதை நான் சரி செய்கிறதுக்கு எந்த மாதிரியான உணவு முறைகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்? முக்கியமாக ஹெட்டேக் இருந்தாலே நல்லா சூடாக ஏதாவது நம்ம குடித்தாலோ இல்லை காஃபி குடித்தாலோ நமக்கு தலைவலி சரியாகும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ காஃபி குடிக்கிறதுனாலையும் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வந்து ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா அந்த காஃபி நான் விடுறேன்னு நினைக்கும் போதே தலைவலி இன்னும் அதிகமாகிடும். ஸோ இத்தனை ஒரு நாளைக்கு நான் வந்து 5-6 காஃபி குடிச்சிட்டு இருந்தேன், குறைச்சிக்கிட்டே வந்து இப்போ 1-2 குடிக்கிறேன், இப்போ காஃபி விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த டைமில் வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு ஹெட்டேக் வர ஆரம்பிக்கும். ஸோ இதிலிருந்து நம்ம மீள்வது எப்படி? அதிகமான தலைவலி இல்லை மைக்ரைனால் இத்தனை வருடங்களாகவே எனக்கு பாதிப்பு இருக்குன்னா இதை சரி செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து பார்த்தோம்னா முதல் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணணும்னா இதற்கு எண்ணெய் குளியல் ரொம்ப முக்கியம். ஸோ ஆயில் பாத் அப்படின்னு சொல்கிறத நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ ஆயில் பாத் அப்படின்னு சொல்கிறது வாரம் ஒரு முறை நம்ம வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். இதுக்கு பேசிக்காக வந்து பார்த்தோம்னா சுக்கு தைலம், கருஞ்சீரக தைலம், கிராம்பு தைலம் மூன்றில் ஏதாவது ஒன்று நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அதிகமான தலைவலி இருக்கும்போது அந்த தலையில் வந்து நம்ம கிராம்பு தைலம் கூட பயன்படுத்துவோம். ஸோ வலிகளை வந்து குறைக்கக்கூடிய முக்கியமாக ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டியோ இந்த மாதிரி ஆன்டி அனல்ஜெசிக் ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தைல வகை தான் கிராம்பு தைலம். ஸோ இந்த தைலத்தை நம்ம வந்து தலைவலி இருக்கும்போது பயன்படுத்தினா நேச்சுரலாகவே நமக்கு நரம்புகள் வலிமையாகி கொஞ்சம் கொஞ்சமாக தலைவலி குறைய ஆரம்பிக்கும். ஸோ தலைவலி இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணணும்னா கிராம்பு தைலம் வந்து ஒரு 5லிருந்து 10 ml அளவுக்கு எடுத்துடணும். இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து கலந்து லேசாக ஹீட் பண்ணி அந்த சூடு இருக்கும்போதே தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெந்நீரில் குளிக்கணும். வாரம் ஒரு முறை இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு தலைவலி பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு பின் கழுத்து வலி இருக்கும், அதாவது பின் மண்டை வலின்னு சொல்லுவாங்க, ஆசிபிட்டல் ரீஜியன் அப்படின்னு சொல்கிறோம். நம்மளுடைய தலையோட பின் பகுதியில் பின் கழுத்து பகுதியிலையும் சேர்ந்த மாதிரி வலி இருந்துக்கிட்டே இருந்தாலும் ஸோ அவர்களுக்குமே இந்த கிராம்பு தைலம் பயன்படுத்தலாம். கருஞ்சீரக தைலமும் நான் சொன்ன மாதிரி பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது வலி நமக்கு குறைய ஆரம்பிக்கும். தினம்தோறும் ரொம்ப சிம்பிளாக பார்த்தோம்னா 2 வெற்றிலை நம்ம சாப்பிடணும். 2 வெற்றிலை, ஒரே ஒரு கிராம்பு. ஸோ இந்த 2 வெற்றிலைக்கு உள்ள ஒரு கிராம்பு வைத்து நல்லா மடித்து மென்று நம்ம வந்து விழுங்கிக்கிட்டே வரணும். ஸோ நல்லா மென்று விழுங்கும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும், நரம்புகள் பலப்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த வெற்றிலையை கிராம்பு வைத்து நல்லா மடித்து நம்ம மென்று முழுங்கும் பொழுது உடலில் நிறைய அந்த கழிவுகள் வெளியேற வெளியேற தலைவலி நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இதை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறினாவே தலைவலி குறைய ஆரம்பிக்கும். வெற்றிலையை பயன்படுத்தும் போது அதில் கிராம்பு சேர்த்து பயன்படுத்தும் போதும் நமக்கு தலை நரம்புகள் வந்து பலப்பட ஆரம்பிக்கும். முக்கியமாக சித்த மருத்துவத்தில் நீர்க்கோவை மாத்திரை அப்படின்னு ஒரு மாத்திரை இருக்குது. ஸோ பொதுவாக தலையில் வந்து இந்த சைனசைட்டிஸ் ஹெட்டேக் அப்படின்ற ஒரு டைப் இருக்கும். நமக்கு சைனஸில் இன்ஃப்ளமேஷன் இருந்து அதில் இன்ஃபெக்ஷன் நீர் கோர்த்து இருந்துச்சுன்னா இந்த சைனஸ் பிரச்சனையினால் பாதிக்கப்படுறவங்க நிறைய பேர். ஸோ இதில் வந்து இது சரியாகணும் அப்படின்னா நம்ம நீர்க்கோவை மாத்திரையை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ நீர்க்கோவை மாத்திரை 2 அல்லது 3 எடுத்து வெந்நீர் விட்டு நல்லா கலந்துடணும். ஸோ இதை வந்து தலையில் அப்ளை பண்ணிக்கணும். ஸோ நம்ம வந்து தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த தண்ணீர் வந்து நமக்கு வடியும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய பாதி பிரச்சனைகள் குணமாகுது. இந்த சைனஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. ஸோ தலைவலி இருந்ததுன்னா முக்கியமாக இந்த இன்டைஜஷன் பிரச்சனை இருக்கான்றதை நம்ம செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கா? ஸோ இது ரெண்டுமே நம்ம வந்து தீர்க்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தலைவலி பிரச்சனையும் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த தலைவலி, இந்த மைக்ரைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராப்ளம் இருந்ததுன்னா நமக்கு எந்த வகையான வேலைகளுமே செய்ய முடியாத மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப வந்து இந்த தலைவலினால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ரொம்ப எளிமையாக இந்த தலைவலியை எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்றத இந்த பதிவில் பார்த்தோம். உங்களுக்கு இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.